அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நான் உங்கள் மரப்பித்தன் ராஜ்குமார், கண்ணகி நகர் சென்னையிலிருந்து மரம் வளர்க்கிறேன். Welcome to our channel, welcome to work. தினம் ஒரு மரம் நடு என்ற தலைப்பில் சாலையோர சோலைவனம் மற்றும் பசுமையை பெருக்க விரும்பி சாலையெங்கும் மூலிகை மரங்களை நடவு செய்து வளர்த்து வருகிறேன். அதன் தொடர்ச்சியாக 11/6/2025 புதன் அன்று மாலை 6.30 மணி முதல் 7.30 மணி வரை ஒரு மணி நேரம் செலவு செய்து ஒரு மரத்திற்கான குழியை எடுத்து அதில் அதிக மருத்துவ குணம் வாய்ந்த ஏழைகளின் ஏசி, அதிக அளவு ஆக்சிஜன் தரும் புங்கன் மரம் ஒன்றை ஈச்சங்காடு குடியிருப்பு பகுதியில் மிகுந்த மகிழ்ச்சியோடு நடவு செய்தேன். இந்த தினம் ஒரு மரம் நடு செயலை என்னால் தினமும் சரிவர செய்ய இயலவில்லை. இருந்தாலும் மரத்தின் மீது கொண்ட காதலால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வாய்ப்புள்ள இடங்களில் மரங்களை நட்டு வளர்த்து வருகிறேன். இதன் தொடர்ச்சியாக சில மரங்களை நட முடியாவிட்டாலும் பல மரங்களை நட்டு வருகிறேன். இந்த புங்கன் மரத்தின் மருத்துவ பயன்களை தெரிந்து கொள்ள முந்தைய பதிவில் சென்று பார்க்கவும். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். முயற்சிக்கான முதலடியை எடுத்து வைப்போம், வெற்றி பெறுவோம். மரம் வளர்ப்பில் என்றும் முயற்சி பயிற்சி தீராத தொடர்ச்சியாக இந்த வாடகை பூமியில் வசிக்க வந்தோம். இடையில் மண் புசிக்க மறைவோம். நிரந்தரமாய் பூமி சுற்ற மரங்களை வளர்க்க கற்க. ஏனெனில் பூமிக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. ஆதலால் உறவுகளே, மரம் நடுவோம், மரம் வளர்ப்போம், நட்ட மரங்களை பேணி பாதுகாப்போம். வா நண்பா வா, பல மரங்களை நட சிலர் கரம் கோர்ப்போம். இது என்றும் அறுவடைக்கு அல்ல, அடுத்த தலைமுறையினருக்கு. மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு மரத்தோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.